சகோதரிகளுக்கு காலை வணக்கம். குடியரசு தின இனிய நல்வாழ்த்துக்கள். சகோதரி சகோதரர் அனைவருக்கும் நன்றி. சகோதரிகளே, இன்றைக்கி வந்து ஒரு கோலத்தில் நான் வந்து ஸ்டார்லேயே வந்து ஒரு சிம்பிளாக ஒரு கொடி போடலான்னு ஒரு ஐடியா. நம்ம பெண்கள் நினச்சா எதையும் சாதிக்கலாம் சகோதரிகளே. இந்திரா காந்தி வந்து ஏரோப்ளேனே ஓட்டலையா, ஏன் நம்ம ஒரு முயற்சி பண்ணக்கூடாது? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாடலில் கொடி வரைகிறாங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் வரைகிறேன் சகோதரிகளே. பார்த்துட்டு நீங்கள் தான் சகோதரிகளை சப்போர்ட் பண்ணணும். சகோதரிகளே, இன்றைக்கி வந்து காலையில் ஒரு 11 மணிக்கு வந்து அயலிங்கிற ஒரு படம் வந்து ஜீ தமிழில் போட்டிருக்காங்க சகோதரி. அதுக்கு உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியே ஆகணும். அதுக்காக தான் இந்த வீடியோவே சகோதரிகளே. நான் வந்து சின்ன வயசில் படித்தப்போ அந்த ஞாபகம் வந்துருச்சு. இந்த அயலி படம் பார்க்கக்குள்ள அவங்க பொண்ணுக்கிட்ட வந்து அம்மா சொல்லக்குள்ள எனக்கு அந்த ஞாபகம் வந்துருச்சு. எப்படிலாம் நான் வந்து ஒரு முத்தம் வாங்கணும் டீச்சர்கிட்ட, ஏன்னா பக்கத்தில் இருக்கிற பார்த்து எழுதி தான் அவங்க வந்து பாஸ், அதாவது பார்த்தோன்னே முத்தம் கொடுத்துட்டாப்புல. அந்த பக்கத்தில் இருக்கிற பொண்ணு ஸ்லேட்டு கொண்டு கொடுக்கக்குள்ள அடி வாங்கினாப்புல, காதை பிடிச்சி திருவுனாங்களே. அந்த ஞாபகம் எனக்கு வந்துச்சு சகோதரிகளே. நான் படிக்கக்குள்ளே அந்த மாதிரி தான் சகோதரிகளே. பக்கத்து எழுதுகிற பொண்ணை தான் பார்த்து நான் காப்பி அடிப்பேன் சகோதரிகளே. அந்த பொண்ணு வந்து பாஸ் பண்ணிடும், நான் வந்து ஃபெயில் ஆகிடுவேன் சகோதரிகளே. அந்த ஞாபகம் எனக்கு சகோதரிகளே. நான் ரொம்பலாம் படிக்கலை, கொஞ்சமாக தான் படிச்சிருக்கேன். அதை நான் சொல்ல விரும்பலை சகோதரிகளே. அதாவது சகோதரிகளே, இப்போ அந்த படம் பார்த்து வந்து காலையிலேருந்து எனக்கு அந்த ஃபீல் ஆகுது. ஏன் நம்ம இன்னும் நிறையா படிச்சிருக்க கூடாதா? வந்து டீச்சர் வந்து எனக்கு வந்து கல் விட்டுலாம் ஜன்னலில் அடிச்சிருக்கேன் சகோதரிகளே. அதாவது தெரிஞ்சு செய்யலை, தெரியாத தப்பு பண்ணிட்டேன். இப்போ அதெல்லாம் நினச்சி பார்க்குற சகோதரிகளே. அந்த டீச்சர் என் டீச்சர் வந்து இறந்துட்டாங்க. அந்தனா இப்போ அவங்களாம் நினச்சி பார்க்குற சகோதரிகளே, நாம் ஏன் அப்படி அப்போ வந்து அறியாத வயசு இல்லையா? இப்போ நமக்கு எல்லாமே விவரம் தெரியுது, அப்போ விவரம் தெரியல சகோதரி. அந்த பழைய ஞாபகம்லாம் எனக்கு இந்த அயலி படம் பார்க்கக்குள்ளலாம் எனக்கு இந்த ஞாபகம். இன்றைக்கி குடியரசு அன்றைக்கி இந்த படத்தை பார்த்த உடனே சகோதரிகளே அவ்வளோ எனக்கு கஷ்டமாக இருக்குது, மனசுக்கு ரொம்ப ஃபீல்.